மூசிக வாகன மோதகஹஸ்த சாமரகர்ண விலம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. விக்ன விநாயக பாத நமஸ்தே. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக சீரும் சிறப்புமுடன் சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல சல்வாக்கியங்களும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை, உயர்ந்த வாழ்க்கை இந்த நிகழ்ச்சியின் மூலம் வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், உறுதியாக உங்கள் வாழ்க்கை உயரும். பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடம், பிரம்மனால் உருவாக்கப்பட்ட ஜோதிடம். உங்கள் அத்தனை பேரும் தலையெழுத்தும் பிரம்மன் தான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில் உங்கள் தலையெழுத்தை எழுதியிருக்கிறார். பிரம்மனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் மறுக்க முடியாது, யாராலும் மறுக்க முடியாது. ஆக இந்த பிரம்மன் படைத்த ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. இது நவம்பர் மாத பலன். நவம்பர் என்பது ஒன் பிளஸ் ஒன், சூரியன் பிளஸ் சூரியன் சந்திரன். ஆக உலகத்திற்கு பிரகாசமான வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய சூரியன் சூரியனும் இணைந்து சந்திரனுடைய அற்புதமான யோகத்தை தருகின்ற வெற்றி மாதம். அதே நேரத்தில் பல பிரச்சனைகளை உருவாக்கி இருக்கிறது. இந்த நவம்பர் மாதம் ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, இது ஐப்பசி பதினைந்து முதல் கார்த்திகை பதினான்கு வரை. இந்த ஐப்பசி மாதம் பதினைந்து நாட்கள் சூரியனாகப்பட்டவன் காலச்சக்கரத்து காலப்புருஷனுக்கு ஐந்தாம் அதிபதியாகி ஐந்தாம் அதிபதியாகி ஏழாம் இடத்தில் துளாராசியில் சுக்கிரன் வீட்டில் இருப்பது, மேலும் சு புதனுடன் சேர்ந்து இருப்பது ஆண் பெண் உறவுகளுக்கு பிரச்சனை ஏற்படுத்துவது. முக்கியமாக காதல் திருமணம், காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதல் திருமணம் ஒரு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடியது. திருமணத்துக்கு காதல் திருமணத்துக்கு ஒத்துக்கொண்ட பெரியவர்கள் ஒரு மறுப்பு தெரிவிப்பது, இந்த பையன் வேணாம், இந்த பொண்ணு வேணாம், இப்படி பெரியவர்களால் ஒரு பிரச்சனை. காதல் திருமணம் பேசி முடித்து நின்று போவது.
அதே நேரத்தில் எத்தனையோ பேருக்கு திருமணம் பேசி முடித்து நின்று போகும். தொழில் தொழில் பிரச்சனைகள், புதிய முதலீடு, புதிய தொழில், இதெல்லாம் ஆரம்பிச்சு பலவிதமான பிரச்சனை ஏற்படக்கூடியது. பிள்ளைகளால் பிரச்சனைகள், சிலருக்கு பிள்ளைகளால் பிரச்சனைகள், சிலருக்கு சொத்துக்களால் பிரச்சனைகள், சிலருக்கு வாகனங்களால் பிரச்சனைகள், சிலருக்கு மனைவியால் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், இப்படி பலவிதமான முன்னேற்ற தடைகளை உலகத்திற்கு பிரகாசமான வாழ்க்கை ஏற்படுத்தக்கூடிய பல செல்வங்களை, பல யோகங்களை வளக்கூடிய தரக்கூடிய, உங்களை வாழ வைக்கக்கூடிய, உங்கள் உச்சத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய காலச்சக்கரத்துக்கு ஐந்தாம் அதிபதியாகப்பட்டவன் அவன் ஐப்பசியில் நீசம் பெற்று இருக்கும் பொழுது மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்துகிறான். அதுதான் முக்கியம். உங்கள் தொழிலில் பிரச்சனை ஏற்படுத்துகிறான், உங்கள் பிள்ளைகளுக்கு பிரச்சனை ஏற்படுத்துகிறான், உங்கள் முன்னேற்றத்துக்கு தடையை ஏற்படுத்துகிறான், ஆண் பெண் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படுத்துகிறான். ஆக இப்படிப்பட்ட ஒரு ஐப்பசியின் பதினைந்து நாட்கள், ஐப்பசியின் பதினைந்து நாட்கள் இந்த நவம்பர் மாதத்தில் ஏற்படுகின்றது. அடுத்ததாக இந்த கார்த்திகை பதினான்கு நாட்கள். இந்த கார்த்திகை பதினான்கு நாட்கள் என்பது காலச்சக்கரத்துக்கு எட்டாம் இடத்தில் சூரியன் இருப்பது, ஐந்தாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருப்பது. ஆக ஐந்தாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருப்பது பல விதமான சிலருக்கு சொத்து பிரச்சனைகள் உருவாக்குவது, நோய் நொடிகளை உருவாக்குவது, பிள்ளைகளால், சொத்துக்களால், பிள்ளைகளால், செய்கின்ற தொழில்களால், விபத்துக்களால் பலவிதமான ஒரு சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. ஐந்தாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடியது. காலச்சக்கரத்துக்கு ஐந்தாம் அதிபதி ஆட்ட சூரியன் கார்த்திகை பதினான்கு நாட்கள் என்பது அந்த செவ்வாயினுடைய வீட்டில் விருச்சக ராசியில் அவர் இருக்கக்கூடிய இந்த இரண்டும் சேர்ந்த ஒரு மாதம்தான் இந்த நவம்பர் மாதம். இப்படிப்பட்ட பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய உங்களுக்கு அதிலிருந்து விடுபடக்கூடிய, வெற்றி வாகை சூடக்கூடிய, இந்த பிரச்சனையெல்லாம் சந்தித்து வெற்றி பெறக்கூடிய, வெற்றி பெற முடியுமா? அதற்கான கிரக அமைப்புகள் என்ன?
நிச்சயமா வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கின்றது. எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வெற்றி பெறக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. அதற்கான கிரக அமைப்புகள் இருக்கு. அதற்கான விளக்கங்களை சரியா பார்க்க போறோம், தெளிவா பார்க்க போறோம், நிச்சயமா பார்க்க போறோம். உங்க வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட போகின்றது. சுக்கிரன் மாறுகின்றார். பிரச்சனை ஏற்பட்டு திருமணத்தை நான் நடத்தி தருகின்றேன், நான் சொத்துக்களை தருகின்றேன் என்று சுக்கிரன் மாறுகின்றார். வாகன யோகத்தை தருகின்றேன், திருமண யோகத்தை தருகின்றேன், நல்ல பதவியை தருகின்றேன் என்று சுக்கிரன் மாறப்போகிறார் சப்தம ஸ்தானத்தில். அடுத்து செவ்வாய், விருச்சிக ராசி செவ்வாய் ஆட்சி பெற்று அதிகாரத்துவம் வாய்ந்த உத்தியோகத்தை தருவதற்கும் பூமிகளுக்கும் சொத்துக்களுக்கும் தருவதற்கு அவர் தயாராக இருக்கிறார். இதை விட மிகப்பெரிய செல்வத்தை தருவதற்கு குரு தயாராக இருக்கிறார். பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து விடுபட்டு இந்த மாதிரி யோகங்கள் ஏற்படுமா? பொருளாதாரத்தில் முன்னேற்றம் தரப்போகின்றதா? தொழில் முன்னேற்றம் தரப்போகின்றதா? நல்ல திருமண வாழ்க்கை தரப்போகின்றதா? நல்ல புத்திர பாக்கியம் தரப்போகின்றதா என்பதை தெளிவாக இந்த நிகழ்ச்சி எல்லா ராசிகளுக்கும் பார்க்க போறோம். அதே நேரம் இது பொதுவான பலன் நேயர்களே. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணி. நிறைய பேர் எத்தனையோ பிரச்சனைகள், கல்யாணம் முடிஞ்சு கணவன் மனைவிக்கு ஒரே பிரச்சனை, கல்யாணம் முடிஞ்சு குழந்தை இல்லை, அதே நேரம் தொழிலில் நிறைய நட்டம், தொழிலை முன்னுக்கு வர முடியல, அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணி அரசாங்க வேலை கிடைக்கல, இப்படிலாம் எத்தனையோ பிரச்சனைகளோடு வேதனைப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. இதெல்லாம் எப்ப நடக்கும்? எழுதியிருக்கார் பிரம்மன், எழுதியிருக்கார். உங்களுக்கும் ஒரு தலையெழுத்து எழுதியிருக்கார். எப்ப நடக்கும்னு எழுதியிருக்கார். இதெல்லாம் எப்ப சரியாகும் பிரம்மன் எழுதியிருக்கார் ஒரு தலையெழுத்துல. நிச்சயமா நிச்சயமாக. ஆக இது எப்ப நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க. சரிங்களா? நவம்பர் மாத பலன்கள். கடகராசி நேயர்களே, உங்களுக்கான நவம்பர் மாத பலன்கள் மிக பிரமாதமான அற்புதமான ஒரு யோகத்தை அனுபவிக்கக்கூடியவர்கள். நல்ல நேரம் என்றால் இதுதான் சரியான நேரம். உங்கள் வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய ஒரு சரியான நேரம். இந்த சரியான நேரத்தில் சந்தர்ப்பங்கள், யோகங்கள், பல தொழில் யோகங்கள், பல சந்தர்ப்பங்கள், உயர்வுகள், முன்னேற்றங்கள் உங்களை தேடி வரும். நிச்சயமாக உங்களை தேடி வரும். ஏனென்றால் உங்களை தேடி குருவே வந்துவிட்டார், உச்சம் பெற்றுகிறார். உச்சம் பெற்று உங்களிடத்தில் வந்திருக்கிறார். ஆக உச்சம் பெற்ற குருவால் உங்கள் வாழ்வை வாழ்வு மிகப்பெரிய உச்சத்திற்கு போகக்கூடிய ஒரு சிறந்த யோகமான காலம்.
ஆக டிசம்பர் வரை உங்கள் வாழ்க்கை அற்புதமாக அமையப் போகிறது. ஆக அதில் பதினோராவது மாதம், இது நவம்பர் மாதம். இந்த நவம்பர் மாதத்தில் கடகராசியினுடைய யோகங்கள் பார்த்தீங்கன்னா மிக அற்புதமாக அமைந்திருக்கிறது. முதலில் தனகாரகன் உங்களிடத்தில் பாக்கியாதிபதியாகி ஆறு ஒன்பதுக்குரியவராகி உங்க ராசியில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பு. ஆறாம் இடம் என்பது தொழில் வெற்றிகளை ஏற்படுத்தக்கூடியது. தொழில் வெற்றிகள், நல்ல பதவிகள், தொழில் வெற்றிகள், வியாபார வெற்றிகள், தொழில் வெற்றிகள், பொருளாதார முன்னேற்றம், பலவிதமான போட்டிகளில் ஈடுபட்டு வெற்றி பெறுவது, தனத்தை பெறுவது, தொழில் போட்டிகளில் ஈடுபட்டு வெற்றி பெற்று தனத்தை பெறுவது, மதிப்பு மரியாதையை பெறுவது, புகழை பெறுவது, பெயர் புகழ் அந்தஸ்து, நல்ல பதவி, நல்ல வியாபாரம், சொந்த தொழில் செய்பவர்களுக்கு சிறு சிறந்த வியாபாரம், நல்ல பதவி பதவியில் உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய மேலும் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய அற்புதமான யோகம். முக்கியமாக அரசாங்க அரசியல் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய யோகமான காலம். அரசாங்க அரசியல் இருப்பவர்களுக்கு, அதாவது அந்த காலத்தில் சொல்லுவாங்க, பிறந்தா மிருகசீரிஷம் புனர்பூசம் இந்த மாதிரி நட்சத்திரத்தை பிறக்கணும், கொடுத்து வச்சிருக்கணும்பாங்க. அப்படிப்பட்ட புனர்பூச நட்சத்திரம், புனர்பூசம் ராமபெருமான், அதாவது எத்தனையோ சோதனைகளை கடந்தாலும் அரசாட்சி செய்யக்கூடிய ஒரு நட்சத்திரம். எத்தனையோ சோதனைகளை கடந்தாலும் சோதனைக்கு பின் தானே சாதனை. சோதனைக்கு பின் தான் எந்த மனிதனும் சர்வ சாதாரணமாக எளிதில் ஒரு அரசாட்சி பதவியில் அரச பதவியில் அமர்ந்து விட முடியாது. சோதனைகளை கடந்து வந்தால்தான் மனிதனாக நடந்து கொள்ள முடியும், ஒரு அரசனாக நடந்து கொள்ள முடியும், ஒரு அமைச்சராக நடந்து கொள்ள முடியும். ஒரு நிர்வாக திறமையை, ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு சோதனையில் கடந்து வந்த மனிதன் தான் ஒரு நிர்வாக திறமையோடு இருக்க முடியும். அப்படிப்பட்ட யோகங்களை தரக்கூடிய காலம். மேலும் அடுத்ததாக உங்களுக்கு சுக்கிரன். இந்த சுக்கிரனாகப்பட்டவன் மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று நான்காம் இடம் சொத்து யோகம், பதவி யோகம், தொழில் முன்னேற்றம், புதிய தொழில், வீடு சொத்து வாங்குறது, வீடு கட்டுறது, பால் காய்ச்சறது, புதிய வீட்டுக்கு புதுமனை புகுவிழா, அதே நேரத்தில் பலவிதமான செல்வ யோகங்கள் பெறுவது, பதவி யோகங்கள் பெறுவது, சொத்து யோகங்கள் பெறுவது, நல்ல ஒரு ஆடம்பரமான ஆடம்பரமான ஒரு அற்புதமான வாகனம் வாங்குவது, சுகபோக வாகனம் சுகபோக வாகனம் வாகனத்தை வாங்கக்கூடிய யோகம், மாளிகை போன்ற வீடு கட்டக்கூடிய யோகம், நல்ல மனைவி அமையக்கூடிய யோகம், நல்ல திருமண வாழ்க்கை. ஆக இப்படிப்பட்ட நல்ல பெண் துணை, திருமண வாழ்க்கை என்று ஒரு சிறப்பான யோகத்தை தரக்கூடிய சொத்து சுகங்களோடு சுகபோக வாழ்வை அனுபவிக்கக்கூடிய இடத்தில் சுக்கிரன். அவர் மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான்காம் இடம். ஒரு ஜாதகத்துல சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். எத்தனையோ கிரக அமைப்புகள் இருந்தாலும் மனுஷன் வந்து சுகமா இருக்கணும், நோய் நொடியோடு இருக்கக்கூடாது, மகிழ்ச்சியா இருக்கணும், சொந்த வீட்டில் நிம்மதியா இருக்கணும். வாடகை வீட்டில் உட்காந்துக்கிட்டு வீட்டுக்காரன் தொல்லை பெரிய தொல்லையா இருக்கும். அதை செய்யாத இதை செய்யாத, மனுஷன் ஃப்ரீயா இருக்க முடியாது. ஒரு ஒரு வாடகை வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியாது. அப்படிப்பட்ட சொந்த வீடு யோகத்தை தரக்கூடிய நான்காம் இடம். ஏதோ ஒரு சொந்த வீடு இல்லை, மாளிகை போன்ற சுகபோக வாழ்வை தருகின்ற சுக்கிரன். சுக்கிரன் வந்து அழகு கலைக்குரியவன். அழகு, அப்படிப்பட்ட அழகு, அழகு வீடு, அற்புதமான வீடு, அப்படிப்பட்ட ஒரு வீட்டு யோகத்தை, சொந்த வீடு யோகத்தை தரக்கூடியவன் சுக்கிரன். அந்த இடத்துல உட்கார்ந்தாலே கலை, அதாவது அந்த கலை அம்சத்துடன் இருக்கக்கூடிய ஒரு வீடு வாங்கக்கூடிய யோகத்தை, அப்படிப்பட்ட வீடு வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். ரசிச்சு ரசிச்சு கட்டுறவங்க ரசிச்சு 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 கட்டுவாங்க. வாங்குறவங்க அந்த கலை கலை அம்சத்தோடு இருக்கக்கூடிய வீட்டை வாங்கி அந்த இடத்துல குடி போகக்கூடிய புதுமனை புகு விழா ஏற்படும். இப்படிப்பட்ட சிறப்பு அம்சங்கள்லாம் அந்த கார்த்திகை மாதத்தில் நடக்கும். ஐப்பசிலாம் ஒரு முடிவெடுத்து கார்த்திகையில் நடக்கும். ஐப்பசியில் சில பிரச்சனைகள்லாம் ஏற்படும். ஐப்பசியில் இந்த வீடு வாங்குறது, இந்த பொருளாதார பிரச்சனைகளை, கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாமல் ஒரு பிரச்சனைகள் இருக்குது. அதுக்கப்புறம் சுக்கிரன் வந்ததுக்கப்புறம் நல்ல தெளிவான முடிவு, இந்த வீடு தாங்க நமக்கு, இந்த சொத்து தாங்க நமக்கு, பணத்தை இதில் முதலீடு பண்ணலாம், காசை இப்படி சேர்க்கலாம், காசு இந்த இடத்துல நம்ம இந்த வருமானத்தை இந்த அளவுக்கு பாதுகாக்கணும், அப்படிலாம் கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவெடுத்து ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை, திட்டமிட்ட வாழ்க்கை, ஒரு அற்புதமான யோகத்தை பெறுகின்ற ஒரு நல்ல யோகம்.
அதே மாதிரி ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், ஒரு ஆடை ஆபரண ஸ்டோர் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக ஏற்படும். ஆடை ஆபரணங்கள், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், இந்த மாதிரி ஒரு அழகு சாதனங்கள் சம்பந்தப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஷோரூம்லாம் வைக்கக்கூடிய நிலை, வாகன ஷோரூம் இதெல்லாம் வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். அந்த தொழிலில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அடுத்ததாக முதலீடு ஸ்தானம் அப்படின்னு ஒன்று. ஐந்தாம் இடம் வந்து அதிர்ஷ்டஸ்தானம், யோகங்களை அள்ளித்தருகின்ற ஸ்தானம், சொத்துக்களை அள்ளி தருகின்ற ஸ்தானம், திடீர் ஒரு லாட்டரி யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஸ்தானம், திடீர் அரசாங்க அரசியல் ஒரு பதவி கிடைக்கக்கூடிய ஸ்தானம், அதுதான் ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டத்தின் ஒரு அற்புதமான உச்ச, அதிர்ஷ்டத்தின் உச்சத்திற்கு செல்கின்ற ஒரு ஸ்தானம். அங்கே உங்களுக்கு பத்தாம் அதிபதியாகி செவ்வாய் அவரே ஐந்து பத்துக்குரியவராக ஐந்துல வந்து ஆட்சி பெறுகின்ற ஒரு அமைப்பு. அந்த அமைப்புல செவ்வாய் உட்கார்ந்துருக்கார். செவ்வாய் யாரு? உங்களுடைய திறமை, பிளட்டு, ரத்தம், பூர்வீகம், பூர்வீகம், சகோதரத்துவம், உங்களுடைய புகழ். நீங்க இந்த காலத்துல என்ன தொழில் பார்த்தால் பெயர் புகழோடு இருக்கக்கூடிய ஒரு உச்சத்திற்கு சென்று கொள்ள நிலை. ஏனென்றால் அந்த இடத்த உச்சம் பெற்ற குரு பார்க்கிறார். செவ்வாயை உச்சம் பெற்ற குருவை உச்சம் பெற்ற அதாவது குரு வந்து செவ்வாயை பார்க்கும் பொழுது உங்கள் தொழில் பல மடங்கு மிகப்பெரிய உச்சத்திற்கு போவீர்கள். டாப்ல போயிட்டான், டாப்ல போயிட்டான், அவனெல்லாம் பிடிக்க முடியாது அப்படி சொல்லக்கூடிய அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். நிச்சயமாக உறுதியாக கடகராசிக்கு அற்புதமான யோகம். இப்படி ஒரு அதிர்ஷ்டம் இனி எப்ப ஏற்படும் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு திடீர் யோகங்கள், திடீர் பதவி யோகங்கள், திடீர் வியாபாரங்கள், திடீர் காசு பணம் கொட்டக்கூடிய அனைத்து யோகங்களுமே சிறப்பாக அமைந்திருக்கிறது. அதாவது பத்தாம் அதிபதியே ஐந்தாம் இடத்தில் அதிர்ஷ்டஸ்தானத்தில் இருக்கும்போது அந்த தொழில் ரீதியான, பதவி ரீதியான, உத்தியோக ரீதியான பலவிதமான ஆச்சரியப்படக்கூடிய யோகங்கள், பதவி உங்களை தேடி வரும், பொறுப்புகள் உங்களை தேடி வரும், பிரமாதமா இருக்கும். நல்லா கவனிங்க. இப்படிப்பட்ட அதாவது ஒரு ஜாதகத்துல வந்து ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி இந்த இரண்டு ஒண்ணுக்கு ஒன்று சந்திக்கும் போது பிரம்மாண்டமா இருக்கும் வாழ்க்கை. ஐந்துக்குரியவனும் பத்துக்குரியவனும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு கொண்டு, அது சாதாரண தொடர்பு இல்லை, ஆட்சி உச்சம்.
பிரம்மாண்டமா இருக்கும். மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அடைய போகிறீர்கள். ஆச்சரியமான யோகம். இந்த அமைப்பு மற்ற ஜாதகத்துக்கு வருதான்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஐந்து ஒன்பது உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி, ஒன்பதாம் அதிபதி உங்க ராசியில உச்சம். இப்படி ஒரு அமைப்பு வந்து ரொம்ப ஆச்சரியம், ரொம்ப அற்புதம். ஆக கடகராசினியர்களே, இது ஒரு பொதுவான பலன். உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னு, அதாவது என்னதான் இங்க கோச்சாரத்துல கிரகங்கள் ரொம்ப அற்புதமா அமைஞ்சிருந்தாலும் சிலருடைய ஜாதகங்கள், பிறந்த ஜாதகங்கள் வந்து ஒரு கடுமையான தோஷங்கள் இருக்கக்கூடிய தசாபுத்திகள் நடந்தால் இந்த பலன்கள் வந்து தடைபடும். கடுமையான தோஷங்கள், பாவ கிரகங்கள், தோஷங்கள், அதுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு தசாபுத்திகள் உங்க ஜாதகத்தில் நடந்தா இப்ப நான் சொல்லக்கூடிய பலன்கள் எதுவுமே உங்களுக்கு வந்து சேராது, நடக்காது. என்னடா அப்படி சொன்னாங்களே இப்படி சொன்னாங்களே நமக்கு எதுவும் நடக்கலையே அப்படின்னு உங்களுக்குள்ளேயே ஒரு அப்போ என்ன ஜாதகம் ஜோசியம் பூரா பொய் தான்ப்பா சொல்றாங்க அப்படி ஒரு எண்ணம் வந்துடும். அப்படி அல்ல, பிரம்மனுடைய படைப்பு எந்த ஒருபோதும் தப்புவதில்லை. ஜோதிட சாஸ்திரம் உங்க தலையெழுத்தை பிரம்மன் எழுதியிருக்கிறார். அப்ப அந்த பிரம்மனால் எழுதப்பட்ட தலையெழுத்தை எப்பதான் உங்களுக்கு சரியாகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி, சரிங்களா? ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது பதினெட்டு சித்தர்கள் முனிவர்கள் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.